எந்த போராக இருந்தாலும் முதலாவதாக சென்று ஏதாவது நன்கு இந்திய அரசுக்கு துணையாக இருக்கக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அரசாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருந்திருக்கிறதே தவிர என்றைக்குமே எதிர்வினை ஆற்றியதாக பல கிடையாது. நாங்கள் இன்றைக்கு இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அதுதான் வளம் என்று எண்ணுகின்றவர்கள் நாங்கள். அது கருத்து தானே தவிர அவர்கள் கொடுத்த தீர்ப்பிலே அவர்கள் எந்த தலையீடும் இடவில்லை. எனவே துணை வேந்தர்கள் நியமிக்கப்பட்டது அப்படியே இருக்கும். அது கருத்து தான் சொல்லியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். அவர்கள் ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பிலே தலையிடவில்லை. உச்ச நீதிமன்றம் வந்து அவருக்கு குட்டு தான் வச்சிருக்கே தவிர அவருக்கு என்றைக்குமே பாராட்டுதல் கொடுத்ததே கிடையாது. இப்போவுமே ஆளுநர் நீண்ட காலம் காலம் தாழ்த்தினால் நீதிமன்றத்தை நாடலாம் என்கின்ற கருத்து இருக்கிறதே தவிர நிறுத்தி வைக்கலாம் என்கின்ற கருத்தை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாநில அரசு தான் ஆள வேண்டும். ராஜ்பவனுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் கிடையாது. ராஜ்பவன் என்பது டெல்லியில் இருந்து ஒரு நபர், அவர் மாநில அரசினுடைய, அதாவது எங்களுடைய அமைச்சரவையினுடைய முடிவுகள் சரியா தப்பா, ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா, நிறுத்தி வைக்கின்ற உரிமை அவருக்கு கிடையாது. ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது நிராகரிக்க வேண்டும், அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும். அதிகார மையம் ஒன்றுதான் இருக்க வேண்டும், அது மாநில சட்டமன்றம் தான்.